இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரியில் இந்த மாதத்தில் cement என்ன விலை விற்கிதுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக வந்து வீடு கட்டுறதுக்கு பிபிசி ஓபிசின்னு ரெண்டு இருக்குது. ரெண்டுத்துடைய விலையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏசிசி cement, இது ஓபிசி நானூறு ரூபாவும் பிபிசி முந்நூற்றி எழுபதும் சேல்ஸ் பண்ணுறாங்க. பிர்லா சக்தி ஓபிசி முந்நூற்றி எண்பது, பிபிசி முந்நூற்றி ஐம்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிர்லா ஏ ஒன், இது வந்து ஓபிசி முந்நூற்றி தொண்ணூறும் பிபிசி முந்நூற்றி அறுபதும் பண் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாரதி பாரதி சிமெண்ட்டில் வந்து ஓபிசிக்கு விலையை வந்து அதில் வைக்கல, பிபிசி மட்டும்தான் வச்சுருக்காங்க. அது முந்நூற்றி ஐம்பதும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது செட்டிநாடு ஓபிசி முந்நூற்றி எண்பதுன்னு பிபிசி முந்நூற்றி அறுபதும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது கோரமண்டல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி அறுபது, டால்மியா முந்நூற்றி தொண்ணூறு அதுவும் முந்நூற்றி அறுபது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகா cement ஓபிசி முந்நூற்றி ஐம்பது, பிபிசி முந்நூற்றி முப்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா cement ஓபிசி முந்நூற்றி எழுபது, பிபிசி முந்நூற்றி அறுபது. அடுத்தது பென்னா, பென்னா வந்து முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி முப்பது, பிபிசி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பிரியா cement, பிரியா cement ஓபிசி முந்நூற்றி ஐம்பதும் பிபிசி முந்நூற்றி முப்பதும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராம்கோ, ராம்கோ cement ஓபிசி முந்நூற்றி தொண்ணூறு, பிபிசி முந்நூற்றி அறுபது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜுவாரி, ஜுவாரி வந்து முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி அறுபது, டால்மியா மாதிரியே தான் இந்த cement ரேட்டும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிர்லா சூப்பர், பிர்லா சூப்பர் நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபான்னு ஓபிசி வச்சுருக்காங்க. பிபிசிக்கு விலையே வைக்கல அவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக், அல்ட்ராடெக் ஓபிசி நானூற்றி முப்பத்தஞ்சு, பிபிசி நானூற்றி பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.